ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. எல்லாருக்குமே இது வந்து எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் தாங்க. ஏன்னா இத்தனை நாள் விஜய் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ரஞ்சிதா ரொம்பவே நாடகம் தான் ஆடிட்டு இருந்தா. ஆனால் இப்போ அவ பண்ணதே பெரிய அவதாரம் மாதிரி இருக்குங்க. அப்படி என்ன பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு தானே பார்க்குறீங்க. யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க. அது நம்ம வெண்பா குட்டி. வெண்பா குட்டி என்ன பண்ணா, வெண்பாவை என்ன அவ பண்ணான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெண்பா வந்து ரொம்பவே ஏற்று ஏற்று பேசிட்டு இருக்கா. அதுவும் இல்லாமல் அவ சொல்றது அந்த வீட்டில் எல்லாமே நடக்குது. அவ சொல்றதுனாலதான் நம்மளை வந்து விஜய் மாமா வந்து கல்யாணம் பண்ணிக்காம போயிட்டாரு. எல்லாத்துக்கும் காரணம் அவதான், அவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் யாருமே இல்லாத நேரமா பார்த்து பேச்சு கொடுக்குறாங்க. வெண்பா குட்டி வா, நான் உனக்கு சமையல் செஞ்சு ஊட்டுறேன், உனக்கு சாப்பாடு ஊட்டுறேன், உனக்கு என்ன வேணுமோ கேளு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாசத்தை அள்ளி திணிக்கிறான். நீங்க ஒன்றும் எனக்கு செஞ்சு தர தேவையில்ல, எங்க மல்லியம்மாவே எனக்கு நல்லா சமைச்சு தருவாங்க, நல்லா ஊட்டி விடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க, புதுசாக அக்கறை இருக்க மாதிரி நீங்க நடிக்க வேணாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்துட்டு சொல்லிடுறா. உடனே கோவம் வந்து அவ வந்துக்கிட்டு, நீ ரொம்பவே ஓவரா போற வெண்பா, நானும் ஓரளவுக்கு தான் பொறுமையா இருப்பேன், அதுக்கு மேல ஓவரா பண்ணா சும்மாவே இருக்க மாட்டேன், நான் வந்து எத்தனை நாளைக்கு பொறுத்துட்டு இருக்கிறது, நான் வந்து உன்னை நல்லபடியா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். ஆனா நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க, நீ பண்ற எதுவுமே சரியில்லை, அதனால நான் சொல்றதை கேளு, இதுக்கு மேலே நீ ஓவரா பண்ணிட்டு இருந்த ஓவரா பேசிட்டு இருந்தேன்னா நான் அமைதியாவே இருக்க மாட்டேன், உன்னை வந்து என்ன வேணாலும் பண்றதுக்கான ரைட்ஸ் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசி விட்டுறாங்க. என்ன என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, அப்புறம் எங்க டாடா கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோ என்ன நடக்கும் தெரியல, உங்களை இந்த வீட்டை வெளியே துரத்திடுவாங்க, எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அமைதியா இருக்கேன், இதுக்கு மேல நீங்க ஓவரா பேசுங்க என் டாடா கிட்ட சொல்லிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவ மிரட்டி விட்டுறா. என்ன நீ ஓவரா பேசிட்டு இருக்க, நீ அந்த மல்லி இருக்கிற தைரியத்தை தானே இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, முதல்ல உனக்கு ஆப்பு வைக்கிறேன், அதுக்கப்புறம் அவளுக்கு ஆப்பு வைக்கிறேன்ட்டு நேரா அந்த கிச்சனுக்குள்ள போறாங்க. கிச்சனுக்குள்ள போய் ஒரு கம்பி எடுத்து நல்லா சூடு பண்றாங்க. அது நல்லா பழுக்க காஞ்சிருதுங்க. அது எடுத்துட்டு வந்து சொயின்னு கொண்டு வந்து அவன் கழுத்துல வச்சு விட்டுறான். இந்த வாய் இருக்கிறதுனால ஓவரா பேசுற, சாப்பிட்றதுக்கு வாய் இருக்கட்டும், ஆனா இதுக்கு மேல நீ பேசவே கூடாது, எப்பவுமே இந்த இடத்துல உனக்கு வலிச்சுக்கிட்டே இருக்கணும், அப்பதான் நீ ஓவரா பேச மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு சூடு வச்சிடுறாங்க. அப்படியே ஆன்னு கத்திக்கிட்டு இருக்கா வெண்பா, ஐயோ வலிக்குதே வலிக்குதேன்னு சொல்லிட்டு. அந்த நேரம் பார்த்து மல்லி ஓடி வர மல்லி மேல அந்த கம்பியை தூக்கி போட்டுறான். அதுக்கப்புறம் மல்லி கையிலையும் அடிபட்டுருது. ஐயோ யார் இப்படிலாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கேட்டால் அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்துட்டு இது பண்ணிடுறா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோ வலிச்சாலும் மல்லி இருந்துக்கிட்டு நம்ம வெண்பா குட்டியை தான் பார்க்கணும் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ல தான் பார்க்குறாங்க. ஆனால் முதல்ல இப்போதைக்கு வெண்பா தான் முக்கியம், அதனால நம்ம எதுவும் பேசிக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறமா விஜய் இருந்துக்கிட்டு கேட்குறாங்க, எப்படி இப்படியெல்லாம் ஆச்சு அப்படின்னு சொன்னா வாய் குசாம பொய் சொல்லிட்டு இருக்கா அந்த ரஞ்சிதா. அப்படி என்ன பொய் சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, அந்த இதை வந்து மல்லி தான் பண்ணா, மல்லி வந்து கம்பியை வச்சுட்டு எங்கேயோ ஓடிட்டா. அதுக்கப்புறம் அதை கையில தெரியாம சூடா இருக்கிறத தெரியாம பிடிச்சிட்டு அப்புறமா அவ கை மேல விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம வெண்பா கழுத்து மேல விழுந்துச்சு அப்படின்னு வாய் குசாம பொய் சொல்றோம். ஐயோ ஐயோ இவ்வளவு மாதிரி பொய் சொன்னா நாலு ஊர் ஒழிஞ்சு போயிருண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சிட்டு அமைதியாடுறாங்க. இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம், நம்ம வீட்டுக்கு போய் எல்லாம் பேசிக்கலாம், நம்ம பிரச்சனை இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களா தெரியணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாடுறாங்க. ஆனாலும் நம்ம மல்லி பரவாயில்லைங்க, எவ்வளவுதான் நடந்தாலும் அதை பொறுத்துக்கிட்டு அமைதியா இருக்காங்க. ஆனா எந்த விஷயத்திலுமே பொறுத்து போகாத இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி வந்துக்கிட்டு என்னென்ன கொழுப்பு அவங்களால பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரோட ஆட்டத்தை அடக்கிறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா கண்டிப்பா இருக்காங்க. அவங்க தான் நம்மளுடைய அன்னபூரணி அம்மா. அவங்க வந்தாதான் இவங்களோட இது வந்து அடங்கும். அவங்க இருக்கிற வரையும் எல்லா விஷயத்திலும் மல்லிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு மல்லியை வந்து என்கரேஜ் பண்ணிட்டு அவங்கள ஏற்றி ஏற்றி வச்சு நல்லா இது பண்றாங்க. ஆனா அவங்க இல்லாத நேரத்துல ரொம்பவே சீனா போட்டுங்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும். உங்களுக்கு ரெண்டு பேரையும் டாம் டூம் தடாலியும் கொடுத்து சரியான அடி போட்டு அமைதியாக உட்கார வச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வாயே திறக்கவே கூடாது. அப்படிப்பட்ட நாளுக்காக தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க.